இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிந்து கொண்ட வேத பகுதி மார்க் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாம் வசனம். பிள்ளையின் கையை பிடித்து தலித்தா குமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்று அர்த்தமாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் சில காரியத்தின் நிமித்தமாக எழுந்திருக்க முடியாமல் காணப்படுகிறீங்களா? இங்க பாக்குறோம், அந்த சிறு பெண்ணுடைய கையை பிடித்து எழுந்திருன்னு சொல்லி சொல்லுகிறார். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலும் எந்த காரியத்தின் நிமித்தமாக நீங்க முடங்கியிருந்தாலும் தேவன் உங்களுக்கும் கை தூக்கி விட வல்லவர். பாக்குறோம், வயசு சிறுமி மரண அவஸ்தையில் இருக்கிறான்னு சொல்லி ஆயத்தலைவனாகிய யவீரு ஏசப்பாவிடம் வந்து, என் வீட்டிற்கு வந்து என் மகளை தொட வேண்டும் என்று குணப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி கூறும்போது நீ விசுவாசித்தால் நாகும் அப்படின்னு சொல்லும் போது அங்கிருந்து எவ்விரு வீட்டுல இருந்த ஆள் வந்து, நீங்க ஏசப்பாவை வருத்தப்பட வேண்டாம், உங்கள் உங்கள் சிறுமி இறந்து விட்டாள்னு சொல்லி அப்படியாக செயல்படும் போது ஏசப்பா அங்க அங்கு போய் சென்று எல்லோரிடமும் சிறுமி மரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி மற்றவர்களை வெளியே அனுப்பி பெற்றோர்களையும் தன்னோடு வந்த சீசர்களையும் அழைத்து வந்த சீசர்களையும் கூட வைத்துக் கொண்டு பிள்ளையின் கையை பிடித்து தலித்தா கும்மியை என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்று சொல்லும் போது அந்த சிறு பெண் எழுந்து காந்தாள். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை அங்கலாய்ப்பின் மத்தியில கூட அந்த நேரத்தில் எழுப்பிவிட தேவன் வல்லவராய் இருக்கிறார். இங்க பாக்குறோம், அடுத்து ஒரு சிறுப்பனை பாக்குறோம். சீரியா ராஜ படைத்தலைவன் நாகமான் வீட்டில் வேலை செய்யும்படியாக அது ஒரு அடிமை பெண் இருந்தாள். அந்த அடிமை பெண் சீரியாவுக்கு இஸ்ரேல் தேசத்திலிருந்து சிறைபிடித்து வரப்பட்டவள். அந்த சிறைப்பிடித்தப்பட்டவள் நாகமான் மனைவிக்கு அடிமை பெண்ணாக இருந்தாள். அப்பொழுது நாகமானுக்கு குஷ்டரோகம் இருந்தது. குஷ்டரோகம் இருக்கும்போது தன் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியை போய் பார்ப்பாரானால் நலமாயிருக்கும் என்று சொல்லும் போது அந்த சிறுபெண் சொல்வதை கேட்டு அதன்படி செய்யும் போது அந்த நாகமானும் சென்று அதை குஷ்டரோகத்தை காட்டும் போது குஷ்டரோகம் போய்விட்டது. சிறு பெண் என்று அலட்சியம் பண்ணாமல் அந்த சிறு பெண் சொல்வதை வைத்து அதை கொண்டு செயல்படும் போது தேவன் அந்த குஷ்டரோகத்தை மாற்ற வல்லவர். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த சிறு பெண்ணின் சொல்லி அலட்சியப்படுத்தாமல் நம்ம செயல்படும் போது தேவன் நம்மளோடு இருந்து சில காரியங்களை, மகிமையான காரியங்களை செயல்படுத்துவார். அடுத்து மார்க் ஆறாம் அதிகாரத்துல ஒரு சிறுபெண்ணை பார்க்கிறோம். ஏரோதின் சகோதரன் பிலிப்பின் மனைவியை வைத்திருக்கும் போது யோவான் இது வைத்திருப்பது நியாயமா என்று கேட்கும் போது யோவானை பிடித்து சிறைச்சாலையில் போட்டு விட்டார்கள். ஏரோதியாலோ இவனை எப்படியாவது கொலை செய்து விடும் என்று தீர்மானத்தோடு இருக்கும் போது ஒரு நாள் வரும்போது ஜென்ம நாளாகிய அவனுடைய நாட்களில் ஏரோதியாள் மகள் என்ன பண்ணுகிறாள்? நடனம் ஆடுகிறாள். நடனம் ஆடும்போது அந்த நடன நிமித்தமாக அந்த சிறு பெண்ணுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கும் போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் போது அந்த சிறு பெண் தன் தாயிடம் போய் கேட்கிறாள். அந்த தாயோ யோவானுடைய தலையை கேட்க முடியாத சொல்கிறார். அந்த அந்த சிறு பெண்ணும் யோவானுடைய தலையை கேட்கிறார். யோவானுடைய தலையை கொடுக்கிறார்கள் வெட்டி. உங்களுடைய வாழ்க்கையிலும் சிறு பெண் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம எப்படிப்பட்ட நிலைமையில் வளர்க்கிறோம், சிறு பெண்களை நம்ம எப்படி பாதுகாத்து வளர்க்கணும். ஒவ்வொரு நிமிஷத்திலையும் வேதாகமத்தில இருக்கிற சிறு பெண் கூட எடுத்துக்காட்டாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறு பெண்களும் காணப்படுறாங்க, இப்படிப்பட்ட சிறு பெண்ணும் செயல்படுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சிறு பெண்களை கவனமாக ஆண்டவர் பிரியமான பாதையில் வளர்க்கிறவர்களாய் செயல்படணும். தீமையான காரியங்களுக்கு அவர்களை வளர்த்து விடாதபடி நன்மையான காரியங்களுக்கும் ஆண்டவருக்கு பிரியமான காரியத்திலும் செயல்பட முடியாத சிறு பெண்களை வளர்க்க முடியாத நம்மளும் பிரயாசப்பட. சோஸ்திரேசப்பா, ஒவ்வொருத்தரும் சிறு பெண்களை கவனமாக பாதுகாத்து நன்மை நிமித்தமாகவும் அவர்கள் செயல்பட முடியாத ஏசப்பா, ஒவ்வொருத்தருடைய சிறு பெண்களும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நன்மையான காரியங்களை செய்யும் பிள்ளைகளாக செயல்பட ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.